அனைவருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் BEST LAND SAKTHI. ரெட்ஹில்ஸின் வளர்ச்சிக்கு நீங்களாம் காரணம்தான். ஏன்னா நீங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் சென்னையை விட மிஞ்சிற அளவுக்கு ரெட்ஹில்ஸ் ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. கடைகள்லேருந்து, மால்லேருந்து, கோயில், காலேஜஸ், ஸ்கூல்ஸ் என்னென்னவோ வந்துருச்சுங்க. பாப்பா ரெட்ஹில்ஸ் நம்பர் 1 இருக்கிற இதே ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரே ரோட்டில் 3வது கிலோமீட்டரில் சிஎம்டி அப்ரூவ்டு இடம். மெயின் ரோடு பக்கத்துலேயே பாருங்கள், பார்க்கலாம். இப்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செகண்டுக்கு ஒரு பஸ் வருது. இப்படிலாம் வளர்ச்சி ஆகும்னு நினைக்கலங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் பைபாஸ் ரோடு நேராக வண்டலூரில் இறங்கி கிளாம்பாக்கம் வரைக்கும் போகுது இந்த ரோடு. நம்ம இடத்துலேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு நீங்கள் போகலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த கனெக்டடு அந்த அளவுக்கு இருக்குது. ஃப்யூச்சரில் இதே மாதிரி அங்கேயும் நல்ல டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கு பஸ் ஏறணுன்னா கிளாம்பாக்கத்துக்கு நம்ம இடத்துலேருந்து ஈஸியாக போயிடலாம். அவ்வளோ வசதிகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு இப்போ ரெட்ஹில்ஸ் வந்து ரொம்ப நல்லா பிடிச்சி போச்சு எல்லாருக்கும். ஏன்னா எல்லா வசதியும் இருக்குது. சென்னை மாதிரி நெருக்கடி கிடையாது. தண்ணி அருமையாக இருக்கும். மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. எல்லாமே வர வர மக்கள் விருப்பம் ரெட்ஹில்ஸ் பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறது. டாப் டக்கர் இடங்க. இந்த வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே சிஎம்டி அப்ரூவ் இடம். காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. பஸ் வசதி எனி டைம் இருக்குது. இந்த இடத்துல இந்த ORR road service road பக்கத்துலேயே இடங்க. சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடம். டக்கு டக்கா. இந்த இடத்துல தாங்க மெட்ரோவும் அலாட் பண்ணாங்க. மெட்ரோ அலாட் பண்ண இடத்துல நம்ம இடத்துக்கும் ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். டிஜிஎஸ் காலேஜ் இருக்குது, ஆர்எம்கே காலேஜ் இருக்குது, வேலம்மாள் இருக்குது, ஜேஎன்என் இருக்குது, டான்பாஸ் ஸ்கூல் இருக்குது. பல வகையான சில்ட்ரன்ஸ் ஸ்கூல்ஸ் நிறைய இருக்குது. இந்த இடம்தாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மக்களே, இடம் பார்க்க வாங்க. இந்த அழகான இடத்தை வாங்குங்க. அழகான ஒரு வீட்டை கட்டுங்க.
இதில் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்லாம் ஸ்டார்ட் ஆகுங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 17,40,000 ரூபா. ஒரு 590 ஸ்கொயர் ஃபீட்டும் இருக்குது, 17 லட்சத்தில் முடிஞ்சிடும். உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 40 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள ஒரே இடம் இந்த இடத்துல இருக்குங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. கார்டன் டைப்பில் இடம் இருக்குது. 24 அடி ரோடு எல்லாமே பேவர் பிளாக் ரோடு போட்டு அழகான ஒரு நல்ல இடம். நீங்கள் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட வாங்கிக்கலாம். 17,40,000 தான் வரும். ஸ்கொயர் ஃபீட் ரேட் 2900ங்க. விலை பார்த்தீங்கன்னா சதுரடி விலை 2900 ரூபா. எப்படி இருக்குது பாருங்கள், ரதம் மாதிரி இருக்கும். மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கும் ஒரே அற்புதமான அழகான டீசெண்டான அருமையான இடம் இந்த இடம்தான். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. இப்போ ஹவுசிங் லோன் போயிருக்காங்க. அடுத்தது வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த இடத்துடைய அழகு வேறு லெவலில் போயிருங்க. நீங்களும் வாங்குங்க, உங்களுக்கும் ஒரு அழகான வீடு வரட்டும், நல்லாயிருக்கும். 17,40,000 ரூபாலேருந்து இருக்குது. லோன் எலிஜிபிள் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கொடுக்கலாம். இது சென்னையிலேருந்து தாம்பரம் நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே. எப்படி இருக்குது பாருங்கள், ஜெகஜோதியாக இருக்குது. இது direct sale, no commission, no brokerage. Company தான் நம்ம பண்ணுறோம். டைரெக்டாக உங்களுக்கு கொடுத்துடலாம். நீங்கள் வந்து ரெடில்ஸ் வந்தால் கூட போதும், நானே வந்து இடம் காட்டுறேன். அழகான இடம் வாங்குங்க. நல்லா அழகாக ஒரு வீடு சிறப்பாக போடுங்க. பக்கத்துலேயே பெரிய மெடிக்கல் காலேஜும் இருக்குது. அடுத்தது மெட்ரோலாம் வந்துடுச்சுன்னா இதனுடைய லெவல், இதனுடைய விலை எல்லாமே ஏற்றமாக தான் இருக்கும். உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக அழகான ஒரு நல்ல இடமா நீங்களே செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸிங்கில் வாங்கிக்கோங்க. பிள்ளைகளுக்கு வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். ஏன்னா பைபாஸ் ரோடு பக்கத்தில் இருக்குது இல்லைங்களா. ரீவேல்யூஷன் அருமையாக இருக்கும், யார் பார்த்தாலும் பிடிக்கும். இப்போதைய ரேட்டு 2900, 2900 ரூபா தாங்க. சிஎம்டி ரெரா அப்ரூவல் உள்ள மெயின் ரோடு, இந்த பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே. ரோட்லேருந்து பார்த்தாலே இடம் தெரியும் பாருங்கள், அவ்வளோ பக்கமாக இருக்கும். பக்கத்துலேயே பெரிய பஜார், ரெடில்ஸ் பஜார் இருக்குது. இந்த பக்கம் காலேஜு ஸ்கூல்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்து வசதியும் கொண்ட ஒரு நல்ல இடம். பொல்யூஷன் இல்லாத தண்ணி அருமையாக இருக்குங்க. இந்த மழை பெஞ்சால் தண்ணி நிற்கிற வேலைலாம் இந்த ரெடில்ஸ் எங்கேயும் கிடையாதுங்க. அதனால் நீங்கள் தைரியமாக வாங்கலாம். டாக்குமெண்ட்ஸ் பக்கா கிளியராக இருக்கும், பட்டா கிளியராக இருக்கும், எல்லாமே நல்ல அருமையான ஒரு பஜார் பக்கத்தில் தான் வாங்குறீங்க. அதனால் ஃப்யூச்சர் வேல்யூ நல்லா இருக்குங்க. வந்து பாருங்கள், வாங்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி வைங்க, நல்லாயிருக்கும். BEST LAND SAKTHI சேனலை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. சென்னையிலேருந்து நிறைய பேர் வராங்க. நீங்களும் வரணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டி நன்றி.